Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புது பேக்கேஜ் Video தான். எந்த பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்தமான் tour package ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நூறு, டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய்.
இப்போ இந்த அந்தமான் tour பேக்கேஜ் வந்து நம்ம நிறைய பேர் வந்து ரெகுலராக கேட்டுட்டே வந்தீங்க. ஸோ அதன் வகையில் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்லேயே பேக்கேஜ் நம்ம பண்ணலாம். இருந்தாலும் ஃபைவ் டேஸ் எதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஸோ போகிறது ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், முக்கியமாக எல்லா பிளேஸையும் கவர் பண்ணணுங்கிறதுக்காக அந்தமான்ல இருக்க பெரும்பாலும் யாரும் கவர் பண்ணாத ஏரியாவும் நம்ம சேர்த்து தான் இந்த பேக்கேஜ் நம்ம கவர் பண்ணுறோம். இந்த அந்தமான் tour பேக்கேஜ் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை கிளம்பி இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் நம்ம பார்க்கலாம். டே ஒன் பதினெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலையில நம்ம சென்னை ஏர்போர்ட்ல நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அந்தமான்ல இருக்க போர்ட் பிளேயர் போக போகிறோம். ஸோ மதியானம் போல போர்ட் பிளேயர் ரீச் ஆகிட்டு நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங்ல போர்ட் பிளேயர் ரொம்ப ஃபேமஸாக இருக்க செல்லுலர் ஜெயில். ஸோ அந்த ஜெயிலில் வந்து ஈவினிங்ல நம்ம லைட் அண்ட் சவுண்ட் ஷோ இருக்கும், நம்ம ஷோ பார்க்க போகிறோம். போர்ட் பிளேயர்ல இருக்க கோர்பின்ஸ் கோவ் பீச், அந்த பீச் பார்த்துட்டு நம்ம போர்ட் பிளேயர்ல ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு போர்ட் பிளேயர்ல இருந்து நம்ம நேராக நம்ம ஹேவ்லாக் ஐலாண்ட் போக போகிறோம் நம்ம ஃபெரி மூலமா. ஸோ ஹேவ்லாக் போயிட்டு நம்ம ஹேவ்லாக் ஐலாண்டில் ரொம்ப அழகா இருக்க ராதா நகர் பீச் பார்க்க போகிறோம். கல்பத்தார் பீச் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஹேவ்லாக் ஐலாண்டில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஹேவ்லாக் ஐலாண்ட்ல இருந்து ஃபெரி மூலமா நம்ம நீல் ஐலாண்ட் போக போகிறோம். ஸோ இந்த நீல் ஐலாண்டில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது வந்து வாட்டர் ஆக்டிவிட்டிஸ். ஸோ நம்ம கோவாவில் இருக்க மாதிரி வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் யாராவது பண்ணலாம் அப்படின்னா நம்ம அந்த பீச்சில் பண்ணலாம். பாரத் பீச் இருக்கு. ஸோ அந்த பீச் பார்க்க போகிறோம். நேச்சுரல் பிரிட்ஜ் இருக்கு. ஸோ அந்த கடலை ஒட்டியே பிரிட்ஜ் இருக்கும். ஸோ அந்த பிளேஸ்ல பார்த்துட்டு நம்ம திருப்பி போர்ட் பிளேயர் ஸ்டே பண்ண போகிறோம்.
அடுத்த நாள் இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில நம்ம போர்ட் பிளேயர்லேருந்து நம்ம நேராக வந்து North Bay Island, Ross Island, so ரெண்டு ஐலாண்ட் போக போகிறோம். ஸோ ரெண்டு பேரும் நம்ம ஃபெரி மூலமாக போக போகிறோம். ஸோ போயிட்டு நார்த் பே ஐலாண்டு நம்மளுக்கு வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்கு தான் போகிறோம் நம்ம. ஸோ அந்த ஐலாண்ட் பார்த்துட்டு அங்கிருந்து ராஸ் ஐலாண்டு. ஸோ இந்த ராஸ் ஐலாண்டு அப்படிங்கிறது வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் அது. ஸோ இந்த ஐலாண்ட் ரெண்டையும் பார்த்துட்டு நம்ம திருப்பி போர்ட் பிளேயர் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஏர்லி மார்னிங் கிளம்பி போர்ட் பிளேயர்லேருந்து ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்க பெரட்டாங் ஐலாண்ட் போக போகிறோம். ஸோ இந்த பெரட்டாங் ஐலாண்டில் ஸோ ரொம்ப ஃபேமஸாக இருக்க லைம்ஸ்டோன் கேவ். ஸோ இந்த லைம்ஸ்டோன் கேவ் பார்க்க போகிறோம். அது பக்கத்தில் இருக்க மக் வல்கனோ. ஸோ மண்ணாலான ஒரு எரிமலை அது, வல்கனோ அது. ஸோ இந்த பிளேஸ்லாம் பார்த்துட்டு நம்ம திருப்பி போர்ட் பிளேயர் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நம்ம திருப்பி போர்ட் பிளேயர்லேருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அன்னைக்கு மதியானமே நம்ம சென்னை வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து படிச்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் இந்த பேக்கேஜுக்குரிய அட்வான்ஸ் அமௌண்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். வந்து இப்போ நம்மளுக்கு இன்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சென்னை டு சென்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு தங்குறதுக்கு த்ரீ ஸ்டார் அக்காமடேஷனு, அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு த்ரீ டைம்ஸ் ஃபுட்டு, அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பிளேசஸுக்கு சைட் சீயிங் பிளேசஸ்க்கு ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் கரெக்டாக வந்துடும். அண்ட் அதே மாதிரி எந்தெந்த இடத்துக்கு நம்ம சொல்லியிருக்க சைட் சீயிங் பிளேசஸ்க்கு ஃபெர்ரி தேவைப்படுதோ அதுக்குரிய ஃபெர்ரியும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் இது போக உங்களுக்கு உங்களுக்கு செல்லுலார் ஜெயிலுக்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து உங்களுக்கு, ஸோ அது போக tour மேனேஜர் உங்களுக்கு சென்னையிலேருந்து உங்களுக்கு கூட வருவாங்க. சென்னை டு சென்னைக்கு வந்து உங்களுக்கு கூட இருப்பாங்க. நம்ம Gv tour planner சார்பாக Gv டிராவல் வவுச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ட்ரிப்பு புக் பண்ணாலும் சரி, அதில் அஞ்சு பேர்லேருந்து இல்லை அஞ்சுக்கு மேற்பட்டு ஒம்பது பேர் வர நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வவுச்சர் வந்து அந்த புக்கிங்க்கு வந்து நாங்கள் கொடுப்போம். புக்கிங்க்கு ஒரு வவுச்சர், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே வந்து பத்து இல்லை பத்துக்கு மேலே நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? அந்த புக்கிங் பேரில். ஸோ இது வந்து வவுச்சர் வந்து எவ்வளோ ஒர்த் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வவுச்சர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு வவுச்சர். இது கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரிப்ஸில் வந்து கிளைம் ஆகாது. ஷார்ட் ட்ரிப் அப்படின்றது ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் ஆர் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை நாங்களே சொல்லிடுவோம், இது ஷார்ட் ட்ரிப்பு, இது ஷார்ட் ட்ரிப் இல்லை அப்படின்றது. ஸோ இதே லாங் ட்ரிப்பில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கிராண்ட் குஜராத் யாத்திரா இருக்குது, ஆக்ரா VARANASI யாத்திரா இருக்குது, நீங்கள் அதிலலாம் வந்து தாராளமாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷாப்பிங்கோ அண்ட் அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்க பிளேசஸ் தவிர்த்து வேறு எங்கேயாவது நீங்கள் போனீங்கனாலும் அதுக்குரிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் games, activities and boat ride எதுவும் எடுத்தீங்கன்னா அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எக்ஸ்க்ளூட்ல வந்து வரும். சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ். இது போக உங்கள் சைடில் கண்டிப்பாக வந்து வேறு ஏதோ சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் பண் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த பேக்கேஜை புக் பண்ணால் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கண்டிப்பாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.